லவ் பண்ணுறோம், இப்போ இது தப்புன்னு தெரியுது, இதை பிரேக்கப் பண்ணணும்னு நினைக்கிறோம். சப்போஸ் நம்ம பிரேக்கப் பண்ணும்போது அவங்க ஏதாவது சூசைட் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களான்னு ஒரு பயம் வருது. ச- இல்லாட்டா இப்போ போயிட்டோன்னா அவங்ககிட்ட பேசாமல் இருந்துருவோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, திரும்ப வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஸ்டேட்டஸ் போட்டாங்கன்னா டக்குன்னு பார்க்கணுன்னு தோணும். அப்போ திரும்ப வந்து அந்த பழைய ரிலேஷன்ஷிப் நிறைய தொடரதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது இது ஒரு கொஸ்டின். என்னன்னா, இப்போ நான் லவ் பண்ணிட்டு அஹ், எனக்கும் எதிர்ப்பாளருக்கும் எல்லாமே முடிஞ்ச மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அஹ், அப்போ வந்து இன்னொரு லைஃப்பை தேடும் போது எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வருது. அஹ் நம்ம வந்து இன்னொரு நம்ம ஒரு வாழ்க்கையை கெடுத்துட்டு இன்னொரு வாழ்க்கையை இன்னொரு பர்சனை எப்படி நல்லா கல்யாணம் பண்ண முடியும், அந்த ஒரு கேள்வி வருது. இன்னொன்று என்னன்னா, இப்போ நான் புதுசாக ஒரு லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுறேன், கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. உடனே என் மனசுனா தோணும்னா நம்ம நம்மளோட பழைய லைஃப் எல்லாத்தையுமே அவர்கிட்ட ஷேர் பண்ணிடலாமா அப்படின்ற மூணு கேள்வி. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் ஒரு பொதுவான கேள்வியை தான் கேட்டேன். நான் ஆண்டவருக்கு சித்தமான ஒரு நபரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஸோ கே இந்த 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 விஷயத்துல பொண்ணுங்களுக்கு இருக்கிற யோக்கியம் பசங்களுக்கு இருக்கிறது இல்லை. அதான் நேற்று பாஸ்டர் பென்ஸ் ஒரு வார்த்தை அப்படியே ஃப்ளோவில் சொன்னார். எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. நீ தான் முதல்ல பொசுங்கிறாள், நீ கிட்டத்தில் காட்டினாலே பொசுக்குன்னு உருகிறது நீ தான், முதல்ல பாதிக்கப்படுறது நீ தான், முதல்ல பாதிக்கப்படுறது நீ தான். பச்சையா சொல்லணும்னா சிஸ்டர் கேட்ட ஸ்ட்ரகிள் வந்து இந்த ஸ்ட்ரகிளோட நாங்கள் டீல் பண்ண கேசஸ்லாம் இருக்கு. ஒரு பொண்ணு என்கிட்ட வந்து அழுதா, அங்கிள் பல முறை தப்பு பண்ணிட்டாங்க, பல முறை தப்பு. அவ சென்சிட்டிவாக சின்சியராக வந்து என்னோட பாடியை இன்னொருத்தருக்கு என்னால் என்ன செய்ய முடியாது, காட்ட முடியாது. என்னோட கேள்வி என்னன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி நீ ஏன் காட்டின? கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி காட்ட வேண்டியதை கல்யாணத்துக்கு பின்னாடி காட்ட வேண்டியதை கல்யாணத்துக்கு முன்னாடி ஏன் காட்டின? காட்டலாமா? அப்படி காட்டினா பார்க்கலாமா? இதுல யோக்கியமே இல்லை. ஆண்டவர் இருந்திருந்தா, ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்திருந்தா இந்த தப்பு என்ன செஞ்சிருக்காது. அப்ப எந்த சமூகத்துல இந்த தப்பு நடந்துச்சு? வெளிச்சத்தில் இருந்திருந்தா தப்பு நடந்திருக்குமா? ஒருத்தன் சரியான காட்டுல மாட்டிட்டானா ராத்திரி நேரத்துல.
பசி. ஒரு வீட்டில் லைட் எரிஞ்சிருக்கு, அதோட வேகமாக போய் பார்த்தா எக்கச்சக்கமான பழம் இருந்திருக்கு. பசினாலும் பசி, அவ்வளோ பசி. அதனால் அவன் என்ன பண்ணியிருக்கிறான், போய் ஒரு பழத்தை எடுத்து வாயில் வச்சா பழம் முழுசு என்னன்னா புழு. பழம் ஃபுல்லாக என்னது? புழு. தூணு துப்பிட்டு திரும்ப இன்னொரு பழத்தை எடுத்திருக்கிறான், அதுல என்னன்னா புழு. இங்க உயிர் போகுது பசி. அடுத்த ஒரு பழம் எடுத்திருக்கிறான், அதுவும் புழு. அப்ப இவன் பார்க்கறான், என்னடா எந்த பழத்தை எடுத்தாலும் என்னவா இருக்குன்னா புழுவா தெரியுது. அப்ப ஏன் கண்ணுக்கு பழத்துல இருக்கிற புழு தெரியுதுன்னா வீட்டுல ஒரு வெளிச்சம் என்ன செய்யுதுன்னா எரியுது. அதனால இந்த வெளிச்சம் இருக்கிறதுனால தானடா புழு தெரியுதுன்னு அவன் முதல்ல எதை ஊதி அணைச்சானா, வெளிச்சத்தை ஊதி அணைச்சிட்டு புடிச்சு புழுவோட மாட்டான். புரியுதா? நீ கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு பின்னாடி நடக்கிற காரியம் ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்துச்சுன்னா அங்க தேவ பிரசன்னமே இல்லை, அங்க சாட்சியா நின்னது பிசாசு. இந்த சம்பவத்தை கூட்டி வச்சது யாரு? பிசாசு. அவன் யோக்கியனா இருந்திருப்பான்னா அல்லது நீ யோக்கியமா இருந்திருப்பேன்னா, டேய் இது தப்பு, இது நம்ம செய்ய கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்குமா வந்திருக்காதா? இந்த மனச்சாட்சியை உள்ள ஆவியானவர் இருந்திருந்தா கொடுத்திருப்பாரா கொடுத்திருக்க மாட்டாரா? அப்ப நான் என்ன பண்றேன், தேவ சமூகத்துல ஒரு தேவ மனுஷங்க நடுவுல நின்று தேவன் இணைச்சு வைக்கிற காரியத்துக்கு அவர் சாட்சியா நிற்கிறாரு. உன்னுடைய இள வயதின் மனைவி உடன்படிக்கையின் மனைவிக்கு அவர் யாரா நிற்கிறாரு? ஏன்னா அந்த மேரேஜ் எங்க நடந்துச்சு? அவருடைய சந்நிதியில அவருடைய சமூகத்தில் நடந்த காரியத்துக்கு அவர் யாரா இருக்கிறாரு? ஆனா இது எங்க நடந்துச்சு எனக்கு தெரியுமா? பைக்கில் கூட்டிட்டு போற, பைக்கில் கூட்டிட்டு போய் ரோட்ல போறப்பயே கருவக்காட்டில் வச்சு தப்பு பண்றான். டீல் பண்ண கேஸ் நான் சொல்றேன், டீல் பண்ண கேஸ் நான் சொல்றேன். பைக்கில் கூட்டிட்டு போற, லாட்ஜில் வச்சு தப்பு பண்ற. எப்படி அந்த தைரியம் வந்துச்சு? ஒரு டீனேஜ் கேர்ளோட ஒரு காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, நீங்க எனக்கு புரியல, லாட்ஜில் எப்படி ரூம் கொடுக்குறான்னு என்ன செய்யலைன்னா புரியல. முகத்தை மறைச்சிக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு. அப்போ இங்க என்ன வருதுன்னா, நீங்க ஆண்டவர் சமூகத்துல இந்த செயலை செய்யல, யாருக்கு காட்டணுமோ அவங்களுக்கு காண்பிக்க வேண்டிய பாடிய யாருக்கு காட்டக்கூடாதோ அவங்கள்ட்ட காட்டினது நீ பண்ண தப்பு. இதுல என்ன பெரிய யோக்கியம், நான் ஒருத்தருக்கு காட்டிட்டேன் அவரை மறக்க முடியலன்னா, நீ காட்ட வேண்டியவனுக்கு காட்டல.
யாருக்கு காட்டணும்னு அந்த பாடியை தேவன் படைச்சிருந்தாரோ அவனுக்கு என்ன செய்யல, காட்டல.
காட்டல,
நீயா ஒரு குப்பையை தேடிக்கிட்டு நீ அந்த குப்பையிட்ட போய் நீ என்ன பண்ணி போட்ட, காட்டிட்டு நீ மனசு உறுத்துது, எனக்கு அதை பண்ணுது இதை பண்ணுது அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, இதோட நிறுத்திக்க, இதோட என்ன செஞ்சுக்கோ, நிறுத்திக்க. சீரழிஞ்சது, கேவலப்பட்டது, மறுபடியும் பட்டு போக பாழா போக தேவன் என்ன செய்ய மாட்டார், விட மாட்டார்.
விட மாட்டேன்.
நான் டீல் பண்ணேன். அந்த பொண்ணு அழுதா, அவங்க அம்மா அப்பா வந்து அழுதாங்க. அந்த பையன் தான் ரட்சிப்புகளே நடத்தியிருக்கான். கடைசியில் ஒன்றுமே இல்லாம மாம்பாட்டில் ஒரு பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். கடைசியில் இந்த பொண்ணு காத்திருந்துச்சு, அவனும் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டான். வேறு வழி இல்லாமல் இந்த பொண்ணு எங்கே இருக்காங்கன்னு தெரில, ஆனால் கண்டிப்பாக மேரேஜ் ஆயிருந்திருக்கும். ஒரு முறை தப்பு பண்ணலை, புருஷன் பொண்டாட்டியாகவே பல மாதங்கள் வாழ்ந்த பிள்ளைங்க. இது என்ன செய்யும் தெரியுமா? அந்த பொண்ணு சொன்னா, என்னுடைய ப்ரைவேட் பார்ட்ஸில் சில ஸ்கார் இருக்கு. அவ சொன்னது ஸ்கார் இருக்கு. அந்த ஸ்கார் எனக்கு சில விஷயங்களை ஞாபகப்படுத்துது, எனக்கு கஷ்டமா இருக்கு. இது வாழ்நாள் வலி தங்கம், சாகுற வர உன்னை விடாது. இந்த விஷம் முறியணும்னா ஒன்னே ஒன்று காஸ்பிள் தான், சுவிசேஷம் மட்டும்தான் இது என்ன செய்யும், முறிக்கும்.
ஆமென்.
ப்ராக்டிக்கலாக நீங்கள் போகிறப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த செயலை செஞ்ச பின்னாடி அவன் கல்யாணத்துக்கு பின்னாடி எப்படி ட்ரஸ்ட் ஒருத்தி என்ன செய்வான், இருப்பான். ஆக்சுவலாக நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவுக்கு உண்மையாக இருந்திருக்கணும்.
இருப்பான்.
யாருக்கு உண்மையாக இருந்திருக்கணும்? கையை பிடிச்சி கொடுக்குற நேரம் வர்ற வரைக்கும் ஆண்டவரே நான் வெயிட் பண்ணுறேன், என்னுடைய மனுஷனுக்காக என்னுடைய மனுஷிக்காக நான் என்ன செய்கிறேன், நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி நாம் காத்திருக்காமல் விட்டது என்னுடைய மிஸ்டேக்கு. இது நான் பண்ண பிளண்டர் மிஸ்டேக்கு. அதுதான் வேணும்னு சொல்லி நீங்கள் அடம் பண்ணி நீங்கள் போகிற பொழுது அதில் ஒரு தெய்வீக கவரிங் இருக்குமாங்கன்னு என்னால் கேரண்டி கொடுக்க என்னென்னா முடியாது. இந்த விஷயத்தில் வந்து யோக்கியமாக வந்து நிறையா பேர் இல்லை. அதனால் இதுதான் நீ கட்டிக்கிறணும் வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி தைரியமாக உங்களுக்கு உத்தரவாதத்தை கொடுக்க எங்களால் என்னென்னா முடியலை. இன்னொரு கேள்வி என்ன கேட்டீங்க அதில் மூணாவது,
சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்றானே.
நீங்கள் இங்கே எல்லாத்தையும் உங்களை சார்ஜ் பண்ணி நீங்கள் கனெக்ஷனை கட் பண்ணாமல் நீங்கள் வீட்டில் போய் எல்லா பொருத்தனையும் எடுத்து எல்லாம் ஒப்பு கொடுத்து எல்லாம் சரியாகி அங்கேருந்து ஒரு வாட்ஸ்அப் கால் தான் வருது அல்லது ஒரு மெசேஜ் வருது, ஒரே ஒரு முறை சாட் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல் ஸ்டாப் வச்சிடலான்னு நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் போச்சு, திரும்ப மறுபடியும் எங்கேருந்து முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஆயிரும்.
முதல்ல
வஸ்திரம் வேகாம மடியில் எவனும் எதை கட்ட முடியாது. அதான் நான் இங்கே சொல்லுவோம், பொருத்தனை எடுத்தேன்னா நான் கடைசியாக ஒரு ஃபோனை போட்டு சொல்லிட்டு வைக்கிறேன்னு கூட செஞ்சிடாத.
நான் வாலிப பையனாக இருக்கிறப்ப பெர்க்மன் சப்பாவோட நிறைய இடத்துக்கு மீட்டிங் போனேன். அப்போ போகிறப்ப திடீர்னு அங்கே வீட்டில் ஒரு தம்பி இருந்தார். அப்போ என் நம்பர் கேட்டார். அப்போ தான் செல்ஃபோன் வந்த புதுசு. அப்போது தம்பி நம்பர் கேட்குறாருன்னு கொடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு மாதம் வசன மெசேஜாக வந்துச்சு. ஒரு மாதம் கழித்த பிறகு இன்னொரு மெசேஜ் வருது, ஹெச்ஐவின்னு வருது. என்னடா ஹெச்ஐவின்னா ஹியூமன் இம்யூனோ வைரஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கிறோமே அப்படின்னு. ஆனால் ஹெச்ஐவி போட்டு அதுக்கு அப்ரிவேஷன் வருது, honey in vain, that's why you are so ஸ்வீட்டுன்னு வந்துச்சு. அதை நான் அண்ணங்கிட்ட சொல்லிட்டேன், அண்ணே இந்த மாதிரி ஒரு லவ் மெசேஜ் வந்தால் இருபது மெசேஜ் பல்க் பல்க் பல்காக வந்துக்குது. அப்புறம் நான் அண்ணங்கிட்ட போய், அண்ணே இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து மெசேஜ் வருது அப்படின்னு உடனே அண்ணன் எனக்கு சொன்ன ஆலோசனை என்னன்னா, அங்கேருந்து ஆயிரம் மெசேஜ் வரலாம், ஆனால் இங்கிருந்து ஒரு ரூட் கூட நீங்கள் கொடுக்காதீங்க, அதை நீங்கள் அப்படியே ரிப்ளை பண்ணாமல் விட்டுருங்கன்ட்டாங்க. நாங்கள் அப்படியே ஆண்டவர் கிருபையில் வாலிப நாட்களில் மோகன் அண்ணன் பீட்டர் அண்ணன் நாங்கள்லாம் இருக்கிறப்ப அண்ணன் அக்கா சொன்னது எல்லாமே அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். அந்த ஃபோன் ஒரு நேரம் நான் மதுரை போகிறப்ப திடீர்னு அந்த ஃபோனை வந்து பிக் பேக் அட் அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஐயோ ஆசை ஆசையாக அம்மா வாங்கி கொடுத்த ஃபோன் இப்படி போயிருச்சே அப்படின்னு ஒரு மாதம் ஆச்சு இன்னொரு ஃபோன் வர்றதுக்கு. வரும்போது எல்லா கான்டாக்டும் போயிடுச்சே அப்படின்னு நான் அப்படியே மனசு வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு மாதம் கழித்து எனக்கு ஃபோன் வருது. அப்போ என்னுடைய சூட்கேஸை திறந்து பார்க்குறப்ப சோ அண்ட் சோ பார்ட்டியோட அப்பாவுடைய நம்பர் விசிட்டிங் கார்டு இருக்கு. பிசாசு என்கிட்ட சொல்கிறான், டே எவ்வளோ அழகான மெசேஜ் எல்லாம் வந்துச்சு, நீ ரிப்ளை பண்ணாமல் போயிட்டியே, அந்த புள்ள நம்பர் தான் இல்லை, அவங்க அப்பா நம்பரையாவது சேவ் பண்ணி வச்சா நாளை பின்ன உனக்கு உதவாதா அப்படின்னு அந்த மனசு வந்த உடனே மனசார அந்த விசிட்டிங் கார்டு எடுத்து கிழிக்கிறப்ப நான் உணர்ந்த பலனுக்கு அளவே இல்லை.
நீங்கள் ஹாய், என்னது ஹாய், இங்கேருந்து பதிலுக்கு ஹாய் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே. அப்புறம் குட் மார்னிங், நான் இங்கேருந்து குட் மார்னிங், இப்படி தானே ஆரம்பிக்குது எல்லாமே. இந்த ஏழரை தேவையாது. அடுத்து ஃபைனலாக முக்கியமான ஒரு காரியம் அவங்க கேட்டாங்க. அதனால் ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க, இங்கே ஃபுல் ஸ்டாப், இங்கே கமா போட்டுறாதீங்க வெளியில் போய், புரியுதா? இல்லை பாவம் அந்த புள்ள மூஞ்சியை பார்த்து ஒரு நேரம் நேருக்கு நேரம் சொல்லிட்டு வந்துட்டு மூஞ்சியை பார்த்தீங்கன்னா தான் நீ நீ அவுட் ஆயிருவிய, க்ளீன் போல்ட் ஆயிருவிய. அதனால தான் பார்க்காதேன்னு சொல்கிறோம் நாங்கள்.
வெட்டு ஒன்று.
ரெண்டு ரெண்டு
அடுத்து அவங்க கடைசியாக கேட்டது, சூசைட் பண்ணிக்கிறாங்களோ? சில பேர் சூசைட் பண்ணிக்கிட்டான். இப்போ ஒரு கேஸ் டீல் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வீட்டிலேருந்து புலம்புறாங்க. அன்பு செஞ்ச பையன் என்ன பண்ணிக்கிட்டான்னா செத்து போயிட்டான். நல்லா ஆராதிச்ச புள்ள, ஆண்டவரை வர்ஷிப் பண்ணி ஊழியம் செஞ்ச புள்ள, அம்மா அப்பா அலையன்ஸு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு லிசன் பண்ணலை, அதுக்கு சப்மிசிவாக இல்லை, அவங்க இது வேண்டாம் வேண்டான்னு சொல்லி கேட்காம இதுதான் இதுதான் முக்கியம்னு ஃபிக்ஸ் பண்ண மாப்பிள்ளைய கூட வேண்டான்னு சொல்லி இந்த அஃபேர்லேயே போய் கடைசியில் இது நடக்காதுன்னு தெரிஞ்சோன்னே அந்த பையன் செத்து போயிட்டான், தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். இப்போ பயங்கர ட்ராமாவில் இருக்கு அந்த புள்ள, ஷாக்கில் இருக்கு. இந்த பையன் இறந்து போனதுக்கு நீங்கள் அப்பா அம்மா நீங்கள் தான் காரணம், நான் தான் காரணம்னு அது ஏகப்பட்ட நொண்டிச்சாக்கு. நான் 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 சொல்கிறேன், அவன் தற்கொலை பண்ணதுக்கு ஆண்டவர் காரணமா பிசாசு காரணமா? ஆண்டவர் சாகடிப்பாரா யாராவது? இப்போ சாகடிச்சது யாரு? அப்ப இதுக்கு நான் எப்படி பலியாக முடியும்? புரியுதா உங்களுக்கு? இது வந்து ஒரு எமோஷன் உங்களை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பா அந்த எமோஷன் ஒரு ட்ராமா வந்து உள்ள என்னதான் இருக்குதா என்னன்னா, சரி இந்த ஆழத்துக்குள்ள நீங்க ஏப்பா போறீங்கன்னு நாங்க சொல்றோம். அதுக்கு முதல்ல ஆசையை வளர்க்காம இருக்கிறப்ப வேண்டாம், எங்க வீட்டுல வந்து இது பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நீ இடம் கொடுக்காம இருந்திருப்பேன்னா உனக்காக சாகுற வரைக்கும் அவன் போயிருக்க மாட்டான்ல. ஒருத்தன் நமக்காக சாகுற வரைக்கும் போறான்னா நம்ம கொடுத்த இடம் அப்படி, நம்ம கொடுத்த ஹோப் அப்படி, நாம அவன் மேல வச்ச பிரியம் அப்படி. அதனால அப்படி அவன் மறிச்சு போனான் அப்படின்னா அதுக்கு ஆண்டவரே நான் ஜெபம் பண்றேன், என்னை நீங்க அந்த கில்ட்டி ஃபீலிங்லேருந்து என்னை வெளியே கொண்டு வாங்க, இந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து என்னை நீங்கள் வெளியே தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் ஹீல் ஆகிறது மட்டும்தான் நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம். அவன் செத்ததுக்கு காரணம் ஆண்டவர் இல்லை. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் அன்றி வேற எதற்கும் வர, நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அவைகளுக்கு.
பரிபூரணப்படவும் வந்தேன்.
அதனால இதெல்லாம் பயங்கரமான கில்ட்டி ஃபீலிங்கு, பெரிய மென்டல் ட்ராமா, இது பயங்கரமான புதகுழி. இப்படிலாம் சிக்கல் இருக்குங்கிறதுனால தான் நீங்கள் உள்ளே போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லி அடிச்சுக்கிறது. இவ்வளவு கன்றாவி இருக்குன்னு தெரிஞ்சதுனால தான் நாங்கள் சொல்கிறோம் ஸ்மூத்தாக செயலாகி வெளியில் வர்றதுன்றது அவ்வளவு ஈஸி என்னன்னா இல்லை.
இல்லை,
எக்கச்சக்கமான ரிஸ்க் இருக்கு, எக்கச்சக்கமான பொல்லாங்கு இருக்கு, எக்கச்சக்கமான ட்ரிக் இருக்கு, எக்கச்சக்கமான மாய்மாலை இருக்கு, வஞ்சனை இருக்கு. இதில் போய் நீ என்ன செய்யாத, மாட்டிக்கிறாத.
சிக்கி.
கர்த்தர் உனக்குன்னு வச்சிருந்தா உனக்குன்னு வச்சிருக்கிறத சரியா அந்த நேரத்தில் கொண்டு என்ன செய்வார், வருவார். ஆமென். எல்லாரும் எழுந்து நின்று thank you Jesus.